Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான பதிவாக இருக்குது. அதுவும் அவசரமான பதிவாகவும் இந்த வீடியோவை நான் இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா 27/9/2024 அன்னைக்கு சுக்கிர ஜெயந்தியாக இருக்குது. அந்த தினம் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், திடீர்னு அதிர்ஷ்டசாலியாக ஆகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம சுகபோகமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அவங்கள பார்த்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு கருத்தாக இருக்கிறது, அவனுக்கு சுக்கிர யோகம் அடிச்சிடுச்சுடா அப்படின்ற வார்த்தையை நம்ம பெரும்பாலும் பயன்படுத்துறதை நம்ம பார்த்திருப்போம். அந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளே வெள்ளிக்கிழமை. அதுலயும் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை இந்த சுக்கிர ஜெயந்தி, அந்த சுக்கிர பகவானுடைய பிறந்த தினமாகவும் இருக்கிறதால அன்றைய தினம் இந்த குறிப்பிட்ட வழிபாடுகளை செய்யும் பொழுது நமக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். நம்ம அந்த வெள்ளிக்கிழமையில பெரும்பாலும் எப்படி பூஜை பண்ணணும், என்ன மாதிரியான வழிபாடுகளை பண்ணணும், அடுத்தது சுக்கிர ஓரையில எப்படி வந்து சூக்ஷ்ம பரிகாரங்கள் செய்யணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யணும் அப்படின்றதுக்கான வீடியோ நிறைய கொடுத்துருக்கோம். நீங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்ப சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தால தான் உங்களுக்கு சீக்கிரமாக சுகபோக வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. அதனால்தான் இன்னையிலிருந்தே நம்ம தொடங்கி 48 நாள் எந்த ஒரு மந்திரத்தை தினம்தோறும் யார் ஒருத்தவங்க உச்சரிக்கிறாங்களோ அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது வந்து சாதாரண வார்த்தையாக இருக்கு. பேரதிர்ஷ்டம் அப்படின்றது காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஐதீகம் இருக்கு. சரி, இந்த மந்திரம் என்னதான் அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப கஷ்டமான மந்திரமா அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப ஈஸியான மந்திரமே நமக்கு நம்மளுடைய சாஸ்திரத்தை ஒரு மந்திரம் கொடுத்துருக்காங்க. அந்த மந்திரத்தை தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். ஓம் ட்ராம் ட்ரீம் ட்ரோம் சக சுக்ராய நமக அப்படின்ற சுலபமான மந்திரத்தை நீங்க வந்து எப்படி பண்ணணும், எந்த நேரம் பண்ணணும் பார்த்தா வெள்ளிக்கிழமையில இருக்கக்கூடிய சுக்கிர ஓரையில நீங்க பண்ணணும். சுக்கிர ஓரைனா காலையில 6ல இருந்து 7 வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி மதியம் 1ல இருந்து 2, இரவு 8ல இருந்து 9. குறிப்பிட்ட அந்த சுக்கிர ஓரையில உங்களுக்கு எந்த டைம்ல செய்ய முடியுமோ அந்த டைம்ல நீங்க வந்து பூஜை பண்ணலாம். விளக்கேற்றி வைத்துட்டு அதுவும் வந்து அந்த மண் விளக்குல, மண் அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அதுல வந்து நீங்க நெய் ஊத்தி வழிபாடு பண்றது சால சிறந்ததாக இருக்கும். அப்ப வந்து உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் என்ன வந்து வச்சு வந்து வழிபட உங்களால முடியுமோ அது எல்லாத்தையும் வச்சு நீங்க வழிபடுங்க. இந்த மந்திரத்தை அன்றையில இருந்தே நீங்க தொடங்குங்க. நீங்க வந்து 48 நாள் தொடர்ந்து இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா பலன்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு. இந்த மந்திரத்தை சித்தியாகிறதுக்கு அவங்களுடைய சித்தி ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய பண கஷ்டம் எல்லாமே தீந்துரும். சுக்கிர யோகமும் அடிக்கும். அதே மாதிரி வருமானத்துக்கு மேல வருமானம் வந்து அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது இருக்கு. கடன் சுமையில இருந்து அவங்க மீண்டு வெளியே வர முடியும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இந்த மந்திரத்தை இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் தெரிவிக்கலாம். வேற என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.